CHENNai நாட்டுக்கோழி வளர்ப்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
வணக்கம், CHENNai நாட்டுக்கோழி வளர்ப்பு எல்லோருக்கும் வந்து இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து கேட்டிருந்த வீடியோ தான். லாஸ்ட் வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு என்ன மாதிரியான வீடியோஸ் வேணும், அது வந்து நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நிறைய பேர் வந்து இந்த வீடியோ வந்து போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதாவது சிறுவடை கோழிகள் பற்றி வந்து தகவல்கள், அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம வீடியோ ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணி வச்சிங்கன்னா உடனுக்குடன் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். இப்போ வந்து சிறுவடை கோழிகள் வந்து எப்படி நம்ம தேர்ந்தெடுக்குது, அதாவது பியோர் சிறுவடையாக வந்து நம்ம எப்படி எடுக்கிறது அப்படின்னு வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ வந்து பியோர் சிறுவடையை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றது தான் நம்ம ஃபர்ஸ்ட் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து சிறுவடை கோழிகளை வந்து வளர்க்க போகிறீங்க அப்படின்னா சிறுவடையை தேர்ந்தெடுக்கும் போது, அதாவது பெரிய கோழியை வந்து ஒரு கிலோ தான் இருக்கும். அதுக்கு மேலே ஒரு மேக்ஸிமம் ஒரு வந்து ஒன்னே கால் கிலோ இருக்கலாம். அதுக்கு மேலே வந்து சிறுவடை கோழிகள் வந்து வெயிட் ஏறவே மாட்டாங்க. ஸோ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெயிட் செக் பண்ணி பாருங்கள். அதிகமாக இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது கலப்பின கோழி, அதை வாங்கவே வாங்காதீங்க. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து கோழியை வந்து நீங்கள் பார்க்கும் போது அந்த கோழியோட அதாவது வால் பகுதி, இந்த வால் பகுதி எப்படின்னா இந்த மாதிரி இது கும்பிடு கொம்பு அப்படின்னு சொல்கிறேன். இப்படி நம்ம கும்பிடு போடும்போது எப்படி அந்த கை இருக்குது, ஒரு கூம்பு மாதிரி இருக்கு இல்லையா, இந்த மாதிரி தான் ஷேப்பில் தான் இருக்கும். கொஞ்சம் வந்து தூக்கலாக இருக்கும், அவ்வளோ மட்டும்தான் அவங்களோட வால் இருக்கும். ஸோ அதை பார்த்தே வந்து நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் இது வந்து சிறுவடை கோழியா இல்லை வந்து நீட்டாக இருந்தால் கண்டிப்பாக சிறுவடை கோழி கிடையாது. அவங்களோட கோ வால் வந்து ரொம்ப சின்னதாக இந்த மாதிரி நம்ம கும்பிடு போட்டால் நம்ம கை வந்து என்ன ஷேப்பில் இருக்கோ அந்த ஷேப்பில் கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். அப்படி இருந்தால் அது பியூர் சிறுவடை கோழி. ஸோ நீங்கள் கண்டிப்பாக வந்து அதை வாங்கலாம். இது வந்து சிறுவடையில் வந்து பெட்டையாக இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் சேவலாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேருக்குமே வால் வந்து ரொம்ப பெருசாக இருக்காது, சின்னதாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு கோழிங்களை தேர்ந்தெடுங்க. இந்த ரெண்டு விஷயமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம கோழி வந்து அதாவது சிறுவடை கோழிங்க வந்து வாங்கும் போது அதே மாதிரி ரொம்ப வந்து சிறுவடை கோழி வந்து ரொம்ப பெருசாகவும் இருக்க மாட்டாங்க, நல்லா வந்து ஷார்ட்டாக இருப்பாங்க, சின்னதாக தான் இருப்பாங்க. ஸோ அதுவுமே நீங்கள் வந்து கவனிச்சுக்கோங்க நீங்கள் வாங்கும் போது. அப்புறம் வந்து நம்ம வந்து இப்போ நிறைய பேர் கேட்குறீங்க, நான் வந்து சின்னதாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன், எந்த கோழி வந்து பெஸ்ட்டு, ஸோ அந்த மாதிரிலாம் நீங்கள் கேட்டுட்ருக்கீங்க. பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா வந்து சிறுவடை தாங்க. ஏன்னா வந்து முட்டையும் பார்த்தீங்கன்னா நமக்கு அதிக அளவில் கிடைக்கும். நார்மலாக ஒரு சிறுவடை கோழி பார்த்தீங்கன்னா பதினஞ்சுலேருந்து இருபது முட்டை கண்டிப்பாக இடுவாங்க. அதுக்கப்புறம் கறின்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து கறி வந்து டேஸ்ட் அதிகமாக இருக்கும். மற்ற கோழிகளை விட சிறுவகை சிறு சிறுவடையோட வந்து கோழிகளோட கறி வந்து ரொம்ப வந்து விரும்பி சாப்பிட்றாங்க. டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறது தான் நம்ம எதுக்கு கொடுக்க போகிறோம், நம்ம பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் முட்டைக்கு ஃபஸ்ட்டு கொடுக்க போகிறீங்களா இல்லை வந்து நீங்கள் வந்து கறிக்கு கொடுக்க போகிறீங்களா அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து ரொம்ப பெஸ்ட்டு. ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும் போது நீங்கள் தெரிஞ்சுக்கிற விஷயம். ஸோ அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் அடை வைக்க போகிறீங்க அப்படின்னாலும் வந்து உங்களுக்கு பெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிறுவடை கோழி தான். அடை வந்து கண்டிப்பாக வந்து அவங்க உட்காந்துருவாங்க.
அதே மாதிரி அடை உட்காரும் போது இப்போ மற்ற சில கோழிங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு எழுந்துருவாங்க. இப்போ நீங்கள் கிட்ட போனீங்கனாலே எழுந்துருவாங்க. பட் சிறுவடை கோழிங்க வந்து நம்ம எவ்வளோ போய் இப்போ தீனிக்கு நம்ம எடுக்கிறோம், தீனிக்கு வந்து கூப்பிடுறோம் அடையில அப்படின்னா கூட டக்குன்னு அவங்க எழுந்து வர மாட்டாங்க. ஸோ வந்து அவங்க வந்து கொஞ்சம், ஏன்னா தாய்மை குணம் வந்து சிறுவடை கோழியில் வந்து ரொம்ப அதிகம். ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து நார்மலாக மற்ற கோழிங்களை விட சிறுவடை கோழிக்கு வந்து ஹீட் வந்து அதிகம். நார்மலாக வந்து கோழி வந்து ஹீட் அதிகம்னு சொல்லுவாங்க. அதில் வந்து சிறுவடை கோழிங்க வந்து ஹீட் அதிகம். அதனால தான் இப்போ நீங்கள் வந்து ஒரு பதினஞ்சு முட்டை வைக்கிறீங்க அடைக்கு அப்படின்னாலுமே வந்து பொரிப்பு திறன் வந்து அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக வந்து பதினாலாவது கண்டிப்பாக பொரியும். ஸோ நார்மலாகவே வந்து சிறுவடை கோழிங்களுக்கு வந்து பொரிப்பு திறன் வந்து ரொம்ப அதிகம். அதுவுமே நமக்கு ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா வந்து எக்கு வந்து வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். இப்போ வந்து நெக்ஸ்ட் வந்து இப்போ முட்டை வந்து பொரிஞ்சு இப்போ கோழி குஞ்சுங்கள்லாம் வந்தாங்க அப்படின்னா நல்லா வந்து பாதுகாக்கிற திறன் வந்து சிறுவடை கோழிக்கு தான். இப்போ நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சிறுவடை கோழிங்களோட வந்து குஞ்சுங்க வந்து திரிஞ்சிட்டு இருந்தாங்க. இப்போ டக்குன்னு வந்து காக்கா வருது இல்லை பருந்து வருதுன்னா சரியாக நல்ல ஹைட் வந்து பறப்பாங்க. அதாவது வந்து டக்குன்னு வந்து அவங்கள வந்து என்ன சொல்கிறது, அவங்கள வந்து பாதுகாப்பாங்க. கோழி குஞ்சுங்களை வந்து அந்த அளவுக்கு அவங்க பாதுகாப்பாங்க. நல்ல ஹைட்டு பறப்பாங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான சவுண்டு கொடுப்பாங்க அந்த டைமில். இப்போ எதிரிங்க யாராவது வராங்க அப்படின்னா வந்து நல்லா வந்து ஒரு சவுண்டு கொடுப்பாங்க. ஸோ கோழி குஞ்சுங்களை வந்து நல்லபடியாக வந்து பார்த்துப்பாங்க. ஆனால் என்ன அப்படின்னா இப்போ வந்து ஒரு அறுபதுலேருந்து எழுபது நாள் வரைக்கும் தான் அவங்க பார்த்துப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து கண்டிப்பாக வந்து அவங்க பிரித்து விட்டுருவாங்க. அதாவது வந்து கோழி குஞ்சுங்களை பிரித்து விட்டுட்டு அவங்க அடுத்தது முட்டைக்கு வந்து ரெடி ஆகிடுவாங்க. ஸோ வந்து உங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இதுவுமே வந்து ரொம்ப பெஸ்ட்டு. இப்போ நெக்ஸ்ட் வந்து தீவனம் அப்படின்னு போனீங்கன்னா இப்போ நார்மலாக வந்து வந்து பெருவடை கோழிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீவனம் நீங்கள் எவ்வளோ போட்டாலும் வந்து அவங்க சாப்பிட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. பட் சிறுவடை கோழியை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி அவங்க எடுக்க மாட்டாங்க. அவங்க தேவையான அளவு மட்டும்தான் எடுப்பாங்க. நிறைய வந்து அவங்க வந்து சீச்சி சீச்சி சாப்பிட தான் லைக் பண்ணுவாங்க. இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா மற்ற கோழிங்களை கம்பேர் பண்ணும்போது சிறுவடை கோழியோட வந்து ஸ்பீடு வந்து அதிகமாக இருக்கும். அந்த சீச்சி சாப்பிட்ற ஸ்பீடு அதிகமாக இருக்கும். மேயை வந்து ரொம்ப லைக் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் கிராமப்புறங்களில் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இது ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி. தீவன கட்ட தீவன பிரச்சனைன்றது வந்து உங்களுக்கு நீங்கள் வந்து கம்மியாக வந்து தீவனம் போட்டாலே போதும், அவங்க ஆல்மோஸ்ட் வந்து மேய்ஞ்சிட்டு வந்துடுவாங்க. ஏன்னா மேயை தான் அவங்களுக்கு அதிகமாக பிடிக்கும். அதாவது அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எச்சம் மட்டும் அதிகமாக போடுவாங்க. மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா கோழிங்களுக்கு வந்து நீங்கள் தீவனம்ன்றது வந்து ரொம்ப கம்மியாகவே குறைந்த அளவில் போட்டாலே போதும், அவ்வளோதான் அவங்க எடுத்துப்பாங்க. மற்றபடியான கால்சியம், புரோட்டீன் அந்த மாதிரி விஷயங்களை அவங்க வந்து வெளியிலேருந்தே தான் எடுத்துக்க லைக் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு வந்து சிறுவடை வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. நீங்கள் வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ வந்து நீங்கள் கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா கீழே வந்து எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். CHENNAI யில் வந்து தமிழ்நாடு அரசு சார்பாக வந்து ஒரு கண்காட்சி நடந்தது. ஸோ அந்த கண்காட்சி நாங்கள் பார்த்துட்டு வீடியோ போடும் போது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நீங்கள் எங்களுக்கும் சொல்லியிருக்கலாம், முன்னாடியே சொல்லியிருந்தீங்கன்னா நாங்களும் வந்து பார்த்துருப்போம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இப்போ திருப்பியும் வந்து தமிழ்நாடு அரசு வந்து இன்னொரு ஒரு கண்காட்சி வந்து போடுறாங்க. அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல. திண்டுக்கல்ல அய்யலூர்ன்ற பகுதியில் வந்து அந்த கண்காட்சி நடக்குது. கண்காட்சி வந்து பார்த்தீங்கன்னா ஃபெப் தேர்டு நடக்குது. அதாவது ஞாயிற்றுக்கிழமை தான் நடக்குது.
டைமிங் வந்து காலை ஏழு மணி முதல் அதுக்கப்புறம் ஐந்து மணி வரை அப்படின்னு வந்து போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து திண்டுக்கல்ல இருந்தீங்க இல்லை திண்டுக்கல்ல வந்து பக்கத்து ஊரில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போய் வந்து பாருங்கள். அது வந்து பார்த்திங்கன்னா கிளிமூக்கு ரக கண்காட்சி தான் வைக்கிறாங்க ஃபுல்லாகவே. ஸோ நீங்கள் வந்து திண்டுக்கல் இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது திண்டுக்கல்ல இருந்தீங்க அப்படின்னா உங்கள் நம்பர் வந்து எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வந்து நாங்களும் திண்டுக்கல் வரலான் இருக்கோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு அந்த அளவுக்கு லொக்கேஷன் வந்து கரெக்டாக வந்து தெரியல. ஸோ உங்களோட நம்பர்ஸ் யாராவது கொடுத்தீங்க அப்படின்னா கால் பண்ணி கேட்டுட்டு எங்கே இருக்குது அப்படின்றதுக்காக ஒரு சின்ன வந்து ஒரு என்கொயரிக்காக தான் வந்து சொல்கிறோம். ஸோ யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கீழே நம்பர் வந்து ஷேர் பண்ணுங்கள் கமெண்டில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks.
Thank you. Thank you.